இந்த ஏரியா எம்எல்ஏ வந்து கடலோரமா வாழ்ந்துட்டு இருக்க மீனவர்கள் எல்லாத்தையும் மீன் பிடிக்க கூடாதுன்னு மிரட்ட ஆரம்பிக்கிறான். அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் எம்எல்ஏன்னு கூட பார்க்காம எம்எல்ஏ ஆளுங்க எல்லாத்தையும் போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோ கூட அவன் தம்பியும் சேர்ந்து எல்லாத்தையும் அடிச்சு அங்கிருந்து விரட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஒரு பெரிய போட்ல ஏறி மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்குள்ள போறாங்க. ஒரு நாள் நைட்டு கப்பல்ல இருந்த எம்எல்ஏவோட ஆளுங்க சிலோன்ல இருந்து போதைப் பொருட்களை வாங்குறத பாக்குறான். இதுக்கு அடிமையாகி தான் நம்ம ஊர் பசங்களெல்லாம் சின்ன வயசுலயே தன்னோட வாழ்க்கையை இழந்தாடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த டப்பாவெல்லாம் தூக்கி கடல்ல போட்டாடுறான். அதை பார்த்துட்டு எம்எல்ஏவோட ஆளுங்களும் இருபது லட்ச ரூபா சரக்கை தூக்கி கடல்ல போறியான்னு நம்ம ஹீரோவை அடிக்கிறதுக்காக வராங்க. நம்ம ஹீரோ ஒத்தாளாவே அங்க இருக்க எல்லாத்தையும் சமாளிச்சு திருப்பி அடிச்சிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ நல்லவன் நினைச்சிட்டு இருந்த அந்த போட்டோட கேப்டன் பின்னாடி இருந்து நம்ம ஹீரோவோட தலையிலே அடிச்சிட அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவையும் அவனுங்க கல்லை கட்டி கடலுக்குள்ள தூக்கி போட்டுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அண்ணனுக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தம்பி அதே போட்ல ஏறி மீன் பிடிக்கிறதுக்காக வரான். கிளைமேக்ஸ்ல அண்ணனை இதுக்காக இவனுங்க மூணு பேரும் தான் கொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள அடிச்சு போட்டுட்டு தம்பிக்காரன் கடல்ல தூக்கி வீசிடுறான்.